Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம ஒரு நியூ சீரியல் timeslot பற்றின அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். எஸ், இந்த நியூ சீரியல் நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த மாதிரி ஒரு டைம் ஸ்லாட்டோட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் நிறையா சீரியல்ஸ் வருது, அதில் ஒன்று தான் கனா கண்ணே டெடி. ஸோ இந்த சீரியல் கம்மிங் ப்ரைம் டைமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த சீரியல் நான் ப்ரைம் டைம் அப்படின்னு தான் கெஸ்டிக்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த சீரியல் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, அதுவும் டென் பிஎம். இந்த சீரியல் முழுக்க முழுக்க ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி அப்படின்றனால கொஞ்சம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இது விகடன் ப்ரொடக்ஷன் அப்படின்றனால இன்னுமே எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ ஹீரோயின் அதர் லாங்குவேஜ்லேருந்து தமிழில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இந்த சீரியலோட ப்ரொமோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைம் ஸ்லாட்டும் அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்கமிங் வீக்லேருந்து இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆக போகுது, Bigg Boss after. So Vijay டிவியில் மட்டும் இல்லாமல் Sun T V, Zee Tamil, Colors Tamil, Kalaignar T V அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் சீரியல்ஸ் ஆன் the வேல வந்துட்டுருக்கு. அப்படி நீங்கள் எந்த நியூஸ் சீரியலுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.